இளைய வேண்டுமானவன் உருவாக்கிவிடலாம் ஆனால் ஒரு பெண் ஒரு ஜீவனை அவர்களே இன்னொரு ஜீவனை உருவாக்க சக்தி படைத்தவர்கள் அந்த பெண்ணின் இன்றைக்கு எங்கள் ஆறுதல் தலைவருடைய தோல் கட்டி தோளோடு தோளாக நிற்கின்றவர்களில் தமிழகத்தில் எந்த சக்தியான மாண்புமே தமிழக அமைச்சரை வீழ்த்த முடியாது என்பதை இந்த பெண்கள் கூட்டம் நிரூபிக்கும் தமிழக முதல்வர் தான் மீண்டும் ஆட்சி பொறுப்பை அறநறுப்பார் என்பதில் எந்தவிடையோடு மாறுபட்ட கருத்து இருக்காது கூட்டங்கள் கூட்டங்களாக இருக்கலாம் ஆனால் கொள்கை சார்ந்த கூட்டங்கள் தான் என்றால் கூட்டம் பயன் சாப்பிடுகின்ற வகையில் அந்த கூட்டத்திற்கு உள் சேர்க்கின்ற பெண்கள் கூட்டம் எங்களோடு இருக்கின்றது இலக்கணம் கற்பிக்கின்ற வகையில் தினந்தோறும் மக்களோடு இரண்டர கலந்திருக்கின்ற என் ஆரியர் சகோதரி சரிதா முகேஷ்குமார் அவர்களே மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் கிழக்கு மாவட்டத்துடைய ஜோனாபார் அன்பிற்கு இனிய புனிதவர் எத்தராசன் அவர்களே மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் இனிய தங்கை ரமணி அவர்களே கலைச்செல்வி அவர்களே உமா அவர்களே மருத்துவர் பூர்ணிமா அவர்களே சகோதரி லதா அவர்களே மேடையிலே அமர்ந்திருக்கின்ற பொதுக்குழு உறுப்பினர் அன்பிற்கு இனிய சகோதரி நிர்மலா அவர்களே தலைமை செயற்கு உறுப்பினர் அண்ணன் நாதன் அவர்களே கழகத்தினுடைய இந்த வட்டத்துடைய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினுடைய தேர்தல் பட்டியல் தேர்வு பட்டியல் நிறைவு செய்கின்ற இறுதி நாளில் மாண்மிகு தமிழக தமிழக முதல்வருடைய உள்ளத்திலே நீக்கமற வர நிறைந்திருக்கின்ற ஐயா காதர் அவர்களால் தேர்வு செய்யப்பட்ட மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய முசபர் அவர்களே இந்த இன்னொரு பங்கேற்று நிகழ்ச்சிக்கு வலு தேடி தந்து கொண்டிருக்கின்ற இந்த வட்டத்துடைய செயலாளர் அருமையன் மொய்தீன் அவர்களே காலையிலிருந்து என்னோடு பயணித்து சிரிக்க சிரிக்க என்னை இன்றைய இன்றைய நாள் முழுவதும் தலைப்பு தெரியாமல் கிட்டத்தட்ட பதினோரு நிகழ்வுகளிலே உடனிருந்து பணியாற்றி அதில் ஒரு சிறப்பு என்றால் பணியாற்றி உடனிருந்து விடைபெற்று சென்ற பிறகும் எனக்கு முன்னால் நிகழ்ச்சிக்கு வந்து என்னை வரவேற்று நிகழ்ச்சியுடைய சிறப்பு விருந்தினரையும் இல்லத்திற்கு சென்று அழைத்து வந்து இந்த நிகழ்ச்சியை செம்மையாக நடைபெறுவதற்கு காரணமாக இருக்கின்ற எப்படி முதலில் இருவர் என்று சுடாவையும் நம்முடைய அன்பு கிணிய ராஜி அவர்களையும் போல் ஒரே பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு கிணிய தமிழன் பிரசன்ன அவர்களே அன்பு கிளிய கே எஸ் ரவிச்சந்திரன் அவர்களே இப்ப ரவிச்சந்திரனுக்கு கொஞ்சம் கை தட்டலாம்பா எந்த நிகழ்வாக இருந்தாலும் எழும்பூர் தொகுதி என்றென்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை என்பதை நிரூபிக்கின்ற வகையில் ஒப்படைக்கப்படுகின்ற எண்ணங்களை வண்ணங்கள் தகுதியில் படைத்த அன்பிற்கினே ஆற்றல் வாய்ந்த பகுதி கழக செயலாளர் என் ஆறு தம்பிகள் சுதா அவர்களே அன்பிற்கினிய அவர்களே என்னாலும் நிகழ்ச்சிகள் பல உண்டென்றாலும் மகிழ்ச்சி நிறைந்த நிகழ்ச்சிகளாக மாறுவதற்கு முட்டல் முனகல் சீண்டல் சினகள் இல்லாமல் ஒரு நிகழ்ச்சி நடந்தால்தான் அந்த நிகழ்ச்சி பெருமிதத்தோடு போற்றப்படும் அந்த வகையிலேயே எங்கள் இயக்கத்தின் துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்றத்தின் கம்பீரம் அருண் அம்மா கருமரி கருணாநிதி அந்த பின்னல் சிலார்கள் கைத்தட்ட மாட்டேன்றாங்களே எப்போதும் நாங்கள் நிகழ்ச்சி நடத்த என்றாலும் இந்த அரங்கத்தை கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக எங்களுக்கு கொடுத்து உதவி நிகழ்வுகள் வருபதற்கு காரணமாக இருக்கின்ற இந்த அரங்கத்தினுடைய உரிமையாளர் அன்பிற்கினிய பயாஸ் அவர்களை இந்த நேரத்தில் அன்போடு அவருக்கு நன்றியை தெரிவித்துக்கொண்டு கொண்டு விழா ஏன் நடைபெறுகிறது என்ற கேள்வி கடைகள் பலவாறு இருக்கலாம் இன்றைக்கு அரசியல் மாற்றத்திற்கு பலர் தங்களை தாங்களே தயார்படுத்திக் கொண்டிருக்கலாம் ஆனால் நிச்சயமாக தமிழகத்தில் தொடர்ந்து என் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவள் இரண்டாவது முறையாக ஆட்சி அமைப்பார் என்றால் அமைக்க முயன்றும் என்று கிளம்பி இருக்கின்ற பெண்கள் இருக்கின்றவரை எந்த மாற்றமும் தமிழகத்தை முதல்வர் தான் மீண்டும் ஆட்சி பொறுப்பை அலங்கரிப்பார் என்பது எந்த வகையிடம் மாறுபட்ட இருக்காது கூடுகின்ற ஆனால் கொள்கை சார்ந்த கூட்டங்கள் தான் தளத்திலே இழப்படும் என்றால் இன்றைக்கு கலத்திலே இருக்கின்ற கூட்டம் தான் திராவிட முன்னேற்ற கூட்டம் பயன் சாப்பிடுகின்றதாக அந்த கூட்டத்திற்கு முன் சேர்க்கின்ற பெண்கள் கூட்டம் எங்களோடு இருக்கின்றது ஒரு ஆண் எதைய வேண்டுமானதான் உருவாக்கிவிடலாம் ஆனால் ஒரு பெண் ஒரு ஜீவனை அவர்களால் இவ்வாறு ஜீவனை உருவாக்க முடியும் சக்தி படைத்தவர்கள் அந்த பெண்ணின் இன்றைக்கு எங்கள் ஆறு தலைவருடைய தோல் தட்டி தோளோடு தோளாக நிற்கின்றவர்களில் தமிழகத்தில் என்ன சக்தியான மாண்புமே தமிழக மாணவரை வீழ்த்த முடியாது என்பதை இந்த பெண்கள் கூட்டம் நிரூபிக்கும் சொல்லுவார்கள் ஒரு ஆட்சி அமைக்கின்ற போது பல்வேறு திட்டங்கள் ஒரு ஆட்சி அமைக்கின்ற முதல்வரால் கொண்டு வர முடியும் என்று அந்த திட்டங்கள் வாக்கு வங்கியை நோக்கி செல்லும் ஆனால் நம்முடைய முதல்வர் மட்டும்தான் இதயத்தால் திட்டங்களை நினைத்துக் கொண்டிருக்கின்றார் சமீபத்தில் அவர் நகரத்தில் ஒரு திட்டத்தை அறிவித்தார் அன்பு தரங்கள் என்று ஒரு திட்டம் வாக்கு வங்கியை எதிர் நோக்கி அல்ல சமுதாயத்தில் எந்த விதமான இல்லாமல் இருக்கின்ற குழந்தைகளுக்கு மாதம் என்று அறிவித்த அந்த திட்டம் உள்ளத்தால் இளவத்தால் ஈர உதவம் இருப்பவர்களால் கொண்டு வரப்படுகிற திட்டம் என்பதற்கு அந்த திட்டம் சொல்லுவார்கள் இறைவனை பற்றி பேசும்போது பார்வைக்கு தெரியாமல் பார்வையிலே மறைந்திருக்கின்ற தேரைக்கும் உணவளிப்பவர் இறைவன் என்று அந்த இறைவனாக இன்றைக்கு இருக்கின்ற தமிழக முதல்வர் பார்வைக்கு தெரியாமல் இருக்கின்ற பாமராக இருக்கின்ற அபயப்புரம் என்றெல்லாம் கேட்கிறதோ அந்த ஆதரவு மீட்டுகின்ற முதல்வராக தமிழகத்தின் நிறுவனமாக இருக்கின்ற முதல்வரின் தரத்தை பலப்படுத்துவோம் என்று முப்பது நாளிலே சூதரைத்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்